வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி கட்சிகள் முரணாக செயல்பட்டு வருவதாகவும், அவசர அவசரமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திடீரென்று மோடி அவர்களை சந்திப்பதற்கான தேதி கேட்டுள்ளார். எதற்காக, என்ன காரணம்? தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அமைச்சரவை மாற்றம் விரைவில் நடைபெறும். அதிலும் குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்பார். சில முக்கிய அமைச்சர்களது பதவி பறிக்கப்படும். இளம் அமைச்சர்கள் அமைக்கப்படுவார்கள். அவர்கள் அனைவரும் உதயநிதி ஸ்டாலின் கட்டுப்பாட்டில் இருப்பார்கள் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. கூட்டணி கட்சிக்கு அதிகாரங்கள் வழங்க வேண்டும் என்று தொல் திருமாவளவன் வெளியிட்டுள்ள வீடியோவும் இணையதளங்களில் வைரலாக பரவி வந்தது. மீண்டும் தற்பொழுது ஒரு புயலை வெளியிடும் விதமாகத்தான் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் தொல் திருமாவளவன் அவர்கள். மது ஒழிப்பு மாநாடு என்பது திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி விரிசல் ஏற்படும் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் மக்களுக்காக எதையும் துணிய தயாராக இருப்பேன் என்று முதலில் வீடியோ வெளியிட்டிருந்தார். தற்பொழுது திமுகவிற்கு ஆதரவாக மாநாடை கைவிடக்கூடிய நிலைமைக்கு திருமாவளவனை தள்ளி வைத்ததற்கு காரணம் என்ன? திடீர் திருப்பமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பதவி உயர்வு, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம், திமுகவின் எம்பிக்கள் அமைதியாக இருப்பதற்கு காரணம் என்ன என்று நாம் அனைத்தையும் பார்க்குமேயானால் அமலாக்கத்துறை அதிகாரிகளது பிடியில் திமுக மாட்டிவிட்டது. திமுக இனி அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அவர்களது பிடியில் இருந்து தப்பிக்க முடியும். எப்பேற்பட்ட திருடர்களாக இருந்தாலும் திமுகவிடம் தோற்றுதான் போவார்கள். காரணம், என்ன தவறு செய்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அதற்கான ஆதாரங்கள் இல்லாமல் அமையக்கூடியதுதான் திமுகவின் திருட்டுத்தனம் என்று பல்வேறு மேடைகளில் நம்மால் பேசப்பட்டிருப்போம். அதற்கு உதாரணமாகத்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவசர பயணமாக டெல்லி மேற்கொள்ள உள்ளார். அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைதியாக இருக்க வேண்டும் என்றும், விசாரணையை தாமதப்படுத்த வேண்டும் என்றும், இனி திமுக பாஜகவை ஒருபோதும் எதிர்க்காது என்பதற்கேற்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக இன்னும் 3 வாரத்திற்குள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கைது செய்யப்படக்கூடிய சூழல் ஏற்படும். எப்படி டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ராஜினாமா செய்யக்கூடிய நிலைமை உருவானதோ அதேபோல் தமிழகத்திலும் அதே நிலைமை உருவாகும் என்ற காரணத்தினால் திமுகவின் கூட்டணி கட்சியை பகைத்து ஸ்டாலின் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.